ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸ்விங் ட்ரேட் அப்படின்ற ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்டாக்கை வந்து ஷார்ட் டேர்மில் எப்படி பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம் அப்படின்றத வந்து டெக்னிக்கலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ஸ்டாக்கை எங்கே வாங்கலாம் அப்படின்னாக்கா அதனுடைய சப்போர்ட் லெவலில் வாங்கலாம், அதே போல் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம செல் பண்ணலாம். சரி, ஓகே, சப்போர்ட் லெவலில் எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறது, ரெசிஸ்டன்ஸ் லெவலில் எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டாக்கோட சப்போர்ட் லெவல் அப்படின்றது என்னன்னாக்கா வந்து அந்த ஸ்டாக்கு ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி எங்கேருந்து இன்க்ரீஸ் ஆகி மேலே போச்சோ அதுதான் அதனுடைய சப்போர்ட் லெவல். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டாக்கு இப்போ ஃபாலோ ஆகிட்டே இருக்குது அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்கு எங்கேருந்து மேலே போயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஃபாலோ ஆகிட்டு அங்கேருந்து டேர்ன் ஆகிருக்கும். அந்த டேர்ன் ஆகக்கூடிய இடம் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னாக்கா இது support level. For example, so ஒரு ஸ்டாக்கு 1000 ருபீஸ்லேருந்து ஃபால் ஆகிட்டு இருக்கும்போது 700 ருபீஸில் அது அகைன் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுப்போம். அப்போது மறுபடியும் அந்த ஸ்டாக்கு ஃபால் ஆகும்போது எங்கே அது மறுபடியும் டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அகைன் இதுக்கு முன்னாடி அது 700 ருபீஸில் வந்து மேலே போயிருக்கு. ஸோ அந்த லெவலை நம்ம வந்து சப்போர்ட் லெவலாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போது ஒவ்வொரு ஸ்டாக்குமே இதே போல் ப்ரீவியஸ் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அந்த ஸ்டாக்கு எங்கேருந்து இன்க்ரீஸ் ஆச்சோ அதை தான் நம்ம வந்து சப்போர்ட் லெவல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஒரு ட்ரேடிங்கில் ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் தான் ஒரு ஸ்டாக்கு நம்ம பை பண்ணிட்டோம், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அது எது வரைக்கும் போகுன்றதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் ரெசிஸ்டன்ஸ். அதாவது இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்கு எங்கேருந்து ஃபாலோ ஆயிருக்கோ அந்த லெவல் அகைன் ரீச் ஆச்சுன்னா அது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டாக்கு 1000 ருபீஸ்லேருந்து இன்க்ரீஸ் ஆகி ஒரு 1500 போயிட்டு அகைன் ஃபாலோ ஆயிருக்குன்னா அப்படின்னா அப்போ 1500 ருபீஸ் அப்படின்றது தான் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். அகைன் அந்த ஸ்டாக்கு 1500 ருபீஸ் போகும்போது அது அங்கேருந்து ஃபர்தராக ஃபாலோ ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த லெவலில் தான் நம்மளோட பொசிஷனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போது ஒரு ஸ்டாக்குக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னன்றதுனாக்கா ப்ரீவியஸோட ஹை அண்ட் லோவை தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம சொல்கிறோம். இதையே நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடுக்கு நம்ம வந்து டெய்லி ஃப்ரேமில் நம்ம வந்து EOD சார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஷார்ட் டேர்மாக பார்க்கணும் அப்படின்னாக்கா வந்து 1 ஹவர்லேயே பார்க்கலாம், இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவரில் பார்க்கலாம், 15 மினிட்ஸில் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்றது என்னென்னா ப்ரீவியஸ் லோ அண்ட் ஹை தான் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறோம். ஓகே, அப்போ நிறைய பேர் கேட்கலாம், அப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும்தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகுது அப்படின்னாக்கா மார்க்கெட் வந்து எப்பவுமே வந்து ஜிக்ஸாக்காக தான் இருக்கணும். ஆனால் மார்க்கெட் எப்பவுமே அப்படி இருக்கிறது இல்லை. இந்த ரெசிஸ்டன்ஸும் பிரேக் ஆகிட்டு மேலே போகுது, அதே போல் சப்போர்ட் லெவலும் உடச்சிட்டு கீழே வருது. ஸோ அப்போது இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த சப்போர்ட் லெவலில் வந்து ஒரு ஸ்டாக்கை நம்ம பை பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபர்தராக இது ஃபாலோ ஆகிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டுமே வச்சு பண்ணாமல் அது கூட நம்ம அதாவது எக்ஸாக்ட் பாயிண்ட் எங்கே பை பண்ணக்கூடிய கேண்டில் ஸ்டிக்ஸையும் மெர்ச் பண்ணி ஒரு ஸ்டாக்கை நம்ம ஈஸியாக வந்து சூஸ் பண்ணலாம். இப்போது கேண்டில் ஸ்டிக்ஸோட ரியாக்ஷன்ஸ் அதோட நேம்ஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்டாக்குக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கே அதை மட்டுமே வச்சு பை பண்ணாமல் அந்த சப்போர்ட் லெவலில் ஆர் அந்த டிமாண்ட் ஜோனில் எது மாதிரியான கேண்டில் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டு ரெண்டுத்தையும் சப்போர்ட் லெவல் ப்ளஸ் அந்த கேண்டில் ரெண்டுத்தையும் மெர்ச் பண்ணி நம்மளுடைய என்ட்ரி பாயிண்ட்டை கொடுக்கலாம். இதுதான் வந்து சக்ஸஸ்க்கான சக்ஸஸ் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது ஒரு அப்போ ஒவ்வொரு நிறைய ஒரு 15 டைப் ஆஃப் கேண்டில் இருக்குது. அந்த கேண்டில் ஒவ்வொருத்தரோட நேம் என்ன, அதோட ரியாக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கேண்டில் என்ன அப்படின்னாக்கா வந்து ஹேமர். ஹேமர்ன்ற கேண்டிலுக்கோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, ஹேமர் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் அது ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவாக போக போகுதுன்னு அர்த்தம். அப்போது ஹேமர்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி, அதாவது வீட்டில் சுற்றி இருக்கிற மாதிரி ஹெட் பகுதி அண்ட் டெய்ல் பகுதி ரெண்டுமே இது மாதிரி சேர்ந்து ஒரு ஹேமர் போலே இருக்கும். இது கலர் வந்து க்ரீனாகவும் இருக்கலாம், ரெட்டாகவும் இருக்கலாம். ஸோ இதனோட ரியாக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த ஹேமர் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மார்க்கெட் வந்து ஃபால் ஆகிட்டே இருக்குது, இங்கே வந்து ஒரு ஹேமர் ஃபார்ம் ஆகுதுன்னா நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட் இங்கேருந்து இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போது இதனோட கன்ஃபர்மேஷன் எங்கே நமக்கு கிடைக்கும் அப்படின்னா நெக்ஸ்ட் கேண்டில். ஓகே, அதாவது நெக்ஸ்ட் கேண்டில் இந்த ஹேமரோட ஹை பாயிண்ட்டை பிரேக் ஆச்சுன்னா தான் நமக்கு வந்து பையிங் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹேமரோட ஹை பாயிண்ட் 100 வச்சுங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹை 100க்கு மேலே போனால் தான் நம்மளுடைய பையிங் கன்ஃபர்மேஷன் வரும். ஸோ 100க்கு மேலே போகும்போது நம்ம பை எடுத்துக்கலாம். ஸோ அப்போது ஹேமர்ன்றது பையிங்க்கான ஒரு கேண்டில். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹேமர்ன்றது பையிங்க்கான கேண்டில். இந்த ஹேமர் இதனுடைய சப்போர்ட் லெவலில் ஃபார்ம் ஆகிருந்ததுன்னா இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து பை எடுத்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது சப்போர்ட் ஜோன், அதாவது வந்து சப்போர்ட் லெவல். சப்போர்ட் லெவலில் அந்த ஸ்டாக் இருக்கா நம்ம பார்க்கணும். சப்போர்ட் லெவலில் பார்த்ததுக்கு அப்புறம் ஹேமர் போல் ஒரு பையிங் கேண்டில் வந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு தென் நம்ம வந்து அந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணலாம். பையிங் பாயிண்ட் எங்கே நம்ம வைக்கும்போது ஹேமரோட ஹை பாயிண்ட்டை பிரேக் பண்ணாக்கா நம்ம பை போகலாம். அந்த ஹேமரோட லோ பாயிண்ட்டை நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சு நம்மளுடைய பையிங்கை இனிஷியேட் பண்ணலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.